Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group 4 2024உடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிடுச்சு. ஸோ அவங்க சொன்ன மந்தில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். ஓகேவா? group 4 2024உடைய தேர்வு முடிவுகள் வந்து இந்த அக்டோபர் மாதம் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி லாஸ்ட் மந்த்தே நம்மளுக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இப்போ நம்ம அக்டோபர் மந்தில் தான் இருக்கிறோம். ஸோ ரிசல்ட் எப்போ வேணாலும் வரும். ஓகேவா? ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை விட அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த group4vacancies increase, ஓகேவா, அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுக்காகவும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் சில கம்பேரிசன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் ஃபியூ டேஸாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த group 4 தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா லாஸ்ட் இயரே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்த கட் ஆஃபையே அதிகப்படுத்தி கொடுத்தா இந்த கிரேஸ் மார்க் தான். புரியுதுங்களா? ஏன்னா எந்த குரூப் 4லையுமே இந்த அளவுக்கு ஒரு கிரேஸ் மார்க் கொடுத்ததில்ல. கிரேஸ் மார்க்குன்னு ஒன்று இந்த அளவுக்கு கொடுப்பாங்க அப்படின்னே வந்து காட்டி கொடுத்ததே போன group4 தான். ஓகேங்களா? அதனால தான் இந்த குரூப் 4க்கும் வந்து இந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஓகே, சரி, ரைட். அப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமானதாக எதிர்பார்க்கப்படுது. ஓகேவா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம ப்ரூஃப் வச்சு நம்ம இது வந்து மிஸ்டேக்காக இருக்குது, அதனால இதுக்கு வந்து கிரேஸ் மார்க் நீங்கள் கிளைம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஓகேவா? ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போது நல்ல டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேஸ் மார்க் என்ன பண்ணி ஆகணும், கொடுத்து தான் ஆகணும். ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிலைமை, ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. சரி, ஓகே. இப்போ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா 11 மார்க் வரல வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் ஆனிச்சு. 15 கொஸ்டின்ஸ் நம்ம என்ன பண்ணோம், நம்ம சேலஞ்ச் பண்ணோம். அதில் கிளைம் வந்து பார்த்தீங்கன்னா 11 ஆனிச்சு. ஓகேவா? சரி, ரைட்டு. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆகுமா, இந்த தடவை எத்தனை கொஸ்டின்ஸுக்கு வரும், என்னென்ன கொஸ்டின்ஸுக்கு வரும், மற்ற கொஸ்டின் எது எதுக்கெல்லாம் எதிர்பார்க்கறது வேஸ்ட் அப்படிங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆணித்தரமாக இந்த இதெல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன், சொல்ல போகிறேன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய group 4 2025, ஓகேங்களா, நெக்ஸ்ட் இயர் group 4 வந்து பார்த்தீங்கன்னா இம்மிடியட்டாக வந்துடும். ஸோ அதுக்கான தேர்வு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். மொத்தம் 164 தேர்வுகள். ஓகேங்களா? 164 தேர்வுகள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறோம். ஸோ சிறப்பு தமிழும் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழ் old book 6 to 12th, new book 6 to 12th. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு ஃபுல் சிலபஸ், அதே மாதிரி previous year question paper. So full பேக்காக வந்து என்ன பண்ணிருக்கிறோம், இந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கு மேலே ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச் இது அக்டோபர் 10ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு மேலே வந்து டெஸ்ட் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கான வீடியோக்கள் நம்ம போகலாம்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளைம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல யாருக்கு ஏறும்? ஓகேவா சார், சேலஞ்சு பண்ணவங்களுக்கு மட்டும்தான் ஏறுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே ஏறும். ஓகேங்களா? சேலஞ்சு பண்ணவங்க, சேலஞ்சு பண்ணாதவங்க எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். ஓகேவா? இந்த கிரேஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். முதல்ல நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க. சேலஞ்சு பண்ணவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதுதான். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு என்ன ஒரு 10 கொஸ்டின் கொடுக்குறாங்க, கிரேஸ் மார்க் கொடுக்குறாங்கன்னா இந்த 10 கொஸ்டின் எல்லாருக்கும் ஆட் ஆயிருமானா அதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்னன்னா இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த கொஸ்டின் நீங்கள் தப்பாக இருக்கணும். ஓகேவா? கிரேஸ் மார்க் கொஸ்டின் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருளப்பன் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அருளப்பன் என்ன பண்ணிருக்கிறாங்க, டிஎன்பிஎஸ்சி கொடுத்துட்டாங்க. நாம் சிலர் என்ன பண்ணிருக்கிறோம், யோவான் போட்டிருக்கிறோம், யோவானுக்கு கிளைம் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? இப்போ யோவானுக்கும் கொடுக்குறாங்க. ஓகேவா? இப்போ யோவானுக்கும் கொடுக்குறாங்க, அருளப்பனுக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி அருளப்பன் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் பழைய டென்டேட்டிவ்லேயே நீங்கள் ரைட் வாங்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு புதுசாக கிரேஸ் மார்க்கு யோவானுக்கு ஆட் ஆகாது. ஓகேங்களா? அதை நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ அருளப்பன் போட்டவங்களுக்குலாம் ஒரு கிரேஸ் மார்க் என்ன ஆகாது, ஆட் ஆகாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அருளப்பன் யோவானை தவிர மெத்த ஆப்ஷன் பிசி போட்டுக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆகாது, ஆட் ஆகாது. ஓகேவா? ஸோ அதனால எனக்கு வரல, எனக்கு வரல சார், எனக்கு வரல, நீங்கள் தான் சொல்கிறீங்க, எனக்கெல்லாம் வரல அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதுக்கு தகுதி இருக்கணும். அந்த கொஸ்டினுக்கு வந்து உங்களுக்கு தகுதி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு ஆட் ஆகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆட் ஆகாது. ஓகேவா? இன்கேஸ் ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஆப்ஷன்ஸும் ரைட்டு ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா எல்லாருக்குமே என்ன ஆகும், ஆட் ஆகும். ஓகேங்களா? எல்லாருக்குமே என்ன ஆகும், ஆட் ஆகும். ஓகேவா? ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை புரிஞ்சிக்கணும். ஓகே, ஆல்ரெடி ரைட் வாங்கினதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேஸ் மார்க் ஆட் ஆகாது. ஓகேங்களா? அந்த கொஸ்டினுக்கு அவங்க கிரேஸ் மார்க் கொடுக்க போகிற கொஸ்டினுக்கு நீங்கள் தப்பு வாங்கியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிரேஸ் மார்க் ஆட் ஆகும். இதை முதல்ல நீங்கள் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அப்போ இந்த வருஷம் குரூப் 4ல நம்ம எதிர்பார்க்கறதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவின் வருகை அறிவித்த முன்னோடி. ஓகேங்களா? அவங்க அருளப்பன் கொடுத்துருக்காங்க. ஸோ யோவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 100% கரெக்ட். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கிரேஸ் மார்க் வரும் அப்படின்னு சொல்லிட்டு 100% எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருளப்பன் யோவான். ஓகேவா? அதனால ஏ அண்ட் பி சொன்னவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கண்டிப்பாக ஏ அண்ட் பி கொடுக்க போறாங்க. ஓகே, இதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா ஆட் பண்ணிக்கலாம், எதிர்பார்க்கலாம். இந்த கொஸ்டினுக்கு வரும் அப்படிங்கிறது நீங்க என்ன பண்ணலாம், 100% என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். ஸோ இதுக்கான ப்ரூஃப் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. புது புக்கில் மட்டும்தான் அருளப்பன் திருமுழுக்கு யோவான்னு இருக்குது. ஓகேங்களா? மற்ற எல்லா புக்லையுமே வெறும் யோவான்னு தான் இருக்குது. ஸோ அதனால அதுக்கான புக் ப்ரூஃப் எல்லாமே ஸ்ட்ராங்காக வச்சாச்சு. இது 100% ஆட் ஆக போகுது, ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ரெண்டாவது இடம். ஓகேங்களா? ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 100% ஆட் ஆகும் அப்படிங்கிறத கொஸ்டின்ல நம்ம எதிர்பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வணிக அறிவியல் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகே, ஸோ வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. ஓகேங்களா? ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அழகா 4 ஆப்ஷனுமே தப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? வணிகறிவியல் என்றால் என்ன அப்படிங்கிறதும் தப்பு, எந்த முதலீட்டு பெருக்க ரொம்ப தப்பு, வணிகவியல் முதலீட்டு பெறுகிற பொருள்களை கண்டுபிடிக்கிறதா, இது எஸ்ஆர் நோ கொஸ்டின் அப்படின்னா இங்க ஆம் இல்லைன்னு ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ஓகேவா? ஸோ எத்தகைய முதலீட்டு பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது யார் கண்டுபிடிக்கிறாங்க, யார் பொருட்களை கண்டுபிடிக்கிறாங்க, எத்தகைய முதலீட்டு பெருக்குவதற்காக யார் பொருட்களை கண்டுபிடிக்க, வணிகறிவியல்ங்கிற வார்த்தை இதில் ஆட் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? எத்தகைய அப்படிங்கும்போது வணிகறிவியல்ங்கிற வார்த்தை இதில் ஆட் பண்ணிருக்கணும். ஸோ it is also என்னது தப்பு. ஸோ 4 ஆப்ஷனும் தப்பு அப்படிங்கிறதுனால 100% வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆல் ஆப்ஷன் வரப்போகுதுங்க. ஓகேங்களா? 100% இதுக்கு வந்து கிரேஸ் மார்க் வரும், ஆல் ஆப்ஷன் வரும். இது எல்லாருக்குமே ரைட் வந்துடும். இதுல என்ன ஒரு பெரிய கொடுமை அப்படின்னா இந்த பிஏ போட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆட் ஆகாது. ஓகேவா? பி போட்டவங்களுக்கு என்ன ஆகாது, ஆட் ஆகாது. மற்றவங்களுக்குலாம் ஆட் ஆயிரும். அவங்க வந்து இவங்களை ஈக்குவல் பண்ணிடுவாங்க. பி போட்டவங்களை என்ன பண்ணிடுவாங்க, ஈக்குவல் பண்ணிடுவாங்க. அதான் இந்த இடத்துல கொடுமை. ஓகேவா? ஸோ அப்போ இது கன்ஃபார்மாக கிடைச்சிரும். நெக்ஸ்ட் தமிழ்ல வந்து மூணாவதா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோன்மணியம். ஓகேங்களா? கேள்வி தான். ஸோ கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் 100% grace marks. ஓகேங்களா? இதுக்கும் 100% grace marks. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் கொடுக்க போறாங்க. இதுல கொடுமை வந்து பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் போட்டு கரெக்டாக மார்க் வாங்கினவங்களுக்கு தான் இதுல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கொடுமை அவங்களுக்கு தான். ஓகேங்களா? ஸோ மற்றவங்க தப்பாக பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது அருமையான கொஸ்டின். இதை கரெக்டாக அவங்க ஆப்ஷன் வச்சிருந்தாங்கன்னா எல்லாத்தையுமே பிடிச்சி விட்டுருக்கலாம். இதுல எல்லாருமே மேக்ஸிமம் தப்பு பண்ணியிருப்பாங்க இதுல. புரியுதுங்களா? தப்பா ஆப்ஷன் வச்ச ஒரே காரணத்துக்கோசரம் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே போகுது. ஓகேங்களா? இந்த வெண்பா வச்சாங்க பார்த்தீங்களா, இது ஆக்சுவலாக ஆசிரிப்பாவோட தான் ஆனது. இந்த வெண்பா வச்சாங்க பார்த்தீங்களா, இதுல எல்லாருமே தப்பு. ஓகேங்களா? இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தப்பு பண்ணிருக்கிறாங்க. ஓகேவா? இதை வந்து எல்லாம் சூப்பராக செட் பண்ணிட்டு ஆப்ஷன்ல போய் கோட்டை விட்டுட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன ஆயிரும், எல்லாத்துக்குமே ஆள் வந்துட போகுது. ஓகேங்களா? ஆள் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ தமிழ்ல பொறுத்தவரையிலும் இந்த 3 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்முங்க. ஓகேங்களா? 100க்கு 100% கன்ஃபார்முங்க. தமிழ்ல பொறுத்தவரையிலும் இந்த 100க்கு 100% என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 கொஸ்டினுக்கும் ஷுவராக எதிர்பார்க்கலாம். எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா நாலாவதா ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கறதா இருந்தால் இந்த திருவரங்கம் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. ஓகேங்களா? நாலாவதா ஒரு கொஸ்டின் வந்து கொடுக்குற மாதிரி இருந்தா இந்த திருவரங்கம் கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். என்னை பொறுத்தவரையிலுமே 100% இது தப்பு தாங்க. ஓகேங்களா? கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தந்தம் அப்படிங்கிற வார்த்தை இடம் பெற்றிருக்கணும். தந்த சிற்பக்கலைக்கு தான் இது எடுத்துக்காட்டு. தந்தம்ங்கிறத அவங்க வந்து அதில் யூஸ் பண்ணலை. இதை வந்து டிஎன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அவங்க கொஸ்டின் செட் பண்ணிருக்காங்க. ஆப்ஷன் 4 அப்படிங்கிறது ரைட்டு, பட் கொஸ்டின்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தப்பா இருக்குது. அதனால இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நான் வந்து இதை வந்து நான் சொல்லலை. ஓகேவா? தமிழ்ல அந்த 3 கொஸ்டினோட நிறுத்துறேன். ஆனா இதுக்கும் கண்டிப்பா வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. தமிழ்ல நாலாவதா ஒரு கொஸ்டின் வந்து வந்துச்சுன்னா அது தண்டம் கொஸ்டின் தான். அது எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உழவர் கடன் அட்டை கேசிசி, ஓகேங்களா, கிசான் கிரெடிட் கார்டு 1998, ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புக் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இல்லைன்னு சொல்ல வரல, மைய வங்கி மற்றும் நபார்டு தான் கொடுத்துருக்குறாங்க. மற்ற எல்லா, ஓகேங்களா, அப்ரூவ்டு புக்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, நபார்டு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இவங்க எல்லாமே புக்லேருந்து கேட்கறதில்ல, எல்லா 200 கொஸ்டினும் புக்லேருந்து கேட்டுருக்காங்களா? இல்லை, எல்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, வெளியிலேருந்து போறாங்க. அப்போ வெளியிலேருந்து போகும்போது ஸ்டூடெண்ட்ஸ் மற்ற சோர்ஸுக்காக வெளியில போய் படிக்கும்போது இந்த நபார்டையும் படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா, அதனால அதையும் என்ன பண்ணிருக்காங்க, ஆன்சரா பண்ணிருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அரிகன் புக்கு, ஓகேங்களா, ஜென்ரல் நாலேஜ் 2024 அரிகன் புக்லேயே மனோஜ் பாண்டே, ஓகேங்களா, அவருடைய புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூபிஎஸ்சி புக். அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான புக்கு. அப்படிங்கும்போது அதை வச்சு அப்ளை பண்ணிருக்கும் போது கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஃபேவரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய கேள்வியில் 100% எதிர்பார்க்கக்கூடிய கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த நபார்டு கன்ஃபார்மா இருக்குது, எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 100% எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெரிட்டோஃபைட்டா லெபிட்டோ கார்பன், ஓகேங்களா, இந்த டெரிட்டோஃபைட்டா லெபிட்டோ கார்பன் 100% வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு grace marks வருது. ஓகேங்களா, ஸோ ப்ரோபைட்டா நைட்ரேட்டா அப்படிங்கிறது ஒரு ரைட்டு புக் ப்ரூஃப் படி. ஓகேங்களா, ஆனால் புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டெரிட்டோஃபைட்டா லெபிட்டோ கார்பன் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எல்லா ஃபாசில்ஸ் புக்கு எல்லாமே என்ன பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. ஸோ லெபிட்டோ கார்பன், டெரிட்டோஃபைட்டா லெபிட்டோ கார்பன் அப்படிங்கிறது 100% ஃபாசில் பேரு, அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அதனால இதை போட்டவங்க 100% நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பி அண்ட் சி, மற்ற ஏவும் டியும் போட்டவங்க தப்பு. ஓகேவா, பி அண்ட் சி போட்டவங்க ரைட்டு. ஸோ இதுக்கு 100% வந்து பார்த்தீங்கன்னா ஷுவராக ஆட் ஆகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின், ஓகேங்களா, எந்த மாநிலம் சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மகாராஷ்டிரான்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ஸோ மகாராஷ்டிரா அப்படிங்கிறதும் தப்பு தான். இதில் நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தான். ஓகேங்களா, இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் அண்டு உத்தரப்பிரதேசம், இது ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலமானை மாநில விலங்காக கொண்டுள்ள மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்தரப்பிரதேசமும் மத்திய பிரதேசமும் தான். ஓகேவா, ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல ஒன்று கூட இல்லை அப்படிங்கும்போது கொடுத்துருக்கிற நாலுமே தப்பு தான். ஓகேங்களா, ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஆப்ஷன் கொடுக்க போறாங்க. ஓகேவா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுக்க போறாங்க. இதில் வந்து என்னது, இதில் வந்து டம்மி ஆக போகிறது யாருன்னா மகாராஷ்டிரா போட்டவங்க தான். ஓகேங்களா, இப்போ மற்ற இதெல்லாம் போட்டவங்களுக்கு மார்க் ஆட் ஆயிரும், மகாராஷ்டிரா போட்டவங்களுக்கு ஆட் ஆக போகிறது கிடையாது. ஓகேவா, ஸோ அதனால இதுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்போ என்னை பொறுத்த வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 கொஸ்டின் ப்ளஸ் ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 கொஸ்டின், இந்த 6 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக கிடைச்சிருங்க. ஓகேங்களா, இந்த 6 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக கிளைம் ஆயிரும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதை தாண்டி மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு +1 ஏதாவது வேற ஏதாவது ஒன்று, ஓகேங்களா? இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு ஏதாவது ஒன்று, நான் இப்போ இந்த 6 100% சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு நாலு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சியாக இருக்குது, டவுட் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் 100% எது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகேங்களா? அதனால இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஸ்டினாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகும். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் வரலாம். போன தடவை மாதிரி 11 கொஸ்டின்லாம் வராது. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா 7 கொஸ்டின் வரல வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ போன தடவை 11 கொஸ்டின் வந்து கிரேஸ் மார்க் வந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆனதுக்கு ஒரு காரணம். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகாத, கண்டிப்பாக ஒரு மீடியம் அளவில் தான் இன்க்ரீஸ் ஆகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் குறையிறதுக்கு இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் காரணமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் ஒவ்வொன்றா என்ன பண்ணுறேன் நான் சொல்லிட்டு வரேன். Thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.